அப்பளம் பொரிக்காம சுட்டு சாப்பிடலாம்.
மேல்தட்டு வர்க்கத்துடைய பார்வை தான் இது.
ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் இபி பில் கட்டியிருக்கேன். நான் எப்படி கட்ட முடியும்?
நான் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும்.
சீக்கா அரைச்சி வச்சிருந்தாங்க வீட்டுல.
நான் ஏன் பிராண்டட் போக கூடாதுன்னு சொல்லுங்க.
இஎம்ஐ ஒரு பத்தாயிரம் வச்சுப்போம் சார்.
போயிருச்சு. உங்களால கற்பனையே பண்ண முடியல முப்பதாயிரத்துல எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு.
கிளாஸ் ஃபேமிலி தாங்க சார். நாங்களும் வந்து ஃபேமிலி Budget போட்டு தான் பண்றோம்.
எவ்வளவு கூடுதலா போகுது?
Four thousand three two zero sir.
மாசம் போறத ரெண்டு மாசம் ஒரு தடவை போகலாம்.
ஒய்ஃப் வந்து house wife, இயர் ஃபுல்லாக வீட்லயே அடைச்சி வச்சுட்டு இருந்தா என்ன ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு தெரியும்.
Budget கோட்டு போட்டு கொடுத்ததுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுங்க.
ஸ்கூல் வந்து ஏழு எட்டு மணிக்குள்ள நீங்க எடுத்துட்டு போய் டிராப் பண்ணணும்.
டவுன்ல இது கஷ்டம் தாங்க சார், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் தேவையில்லாத ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ண
முடி வெட்டுவீங்களா? இல்ல அது
அதுவா கொற்ற வரைக்கும் பேசாம இருக்கணுமா, வெட்டிக்கலாமா?
வெட்டிக்கணும்.
இங்க இரண்டு தரப்பு இருக்கு. ஒன்று, என்னுடைய செலவுகளை சம்பளத்துக்குள்ள அடக்க முடியலன்னு சொல்லக்கூடிய மிடில் கிளாஸ், நோ இது அடக்க முடியும் சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
சமீபத்துல நீங்க வாங்கினப்பயோ இது இவ்வளவு விலையா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட
எந்த பொருள்?
இந்த ஷோ இப்போ நடக்கிறனால அது தக்காளி தான் சொல்ல வேண்டிய ஒண்ணு.
ஒரு கிலோ தக்காளி ஐநூறு ரூபா. ஒரு கிலோ தக்காளி ஐநூறு.
தக்காளி இல்லாம பண்றதுக்கு நூறு ரெசிபி இருக்கு. சோ அத ஃபாலோ பண்ணிக்கலாம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இப்ப நீங்க கிட்டத்தட்ட சொல்றதுபடி பார்த்தா அரிசி விலை கூடி போச்சு, மளிகை சாமான் விலை கூடி போச்சு, காய்கறி விலை கூடி போச்சு. இப்ப பத்திய சாப்பாடு தான் சாப்பிடலாம் நீங்க சொல்றபடி பார்த்தா.
சார் இப்ப அப்பளம் பொரிக்காம சுட்டு சாப்பிடலாம்.
ஐயய்யா,
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
கிட்டத்தட்ட இது ஒரு மேல்தட்டு வர்க்கத்துடைய பார்வை தான் இது. அவங்களுக்கு கீழே என்ன நடக்குதுங்கிறது தெரியவே இல்லை.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இபி பில் கட்டினேன். லாஸ்ட் மந்த் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் இபி பில் கட்டியிருக்கேன். நான் எப்படி கட்ட முடியும்?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வந்து நீங்க வந்து income
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும்.
சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். சாஷே கான்செப்ட் வரத்துக்கு முன்னாடி சீக்கா அரைச்சி வச்சிருந்தாங்க வீட்டில், அதையே நம்ம பண்ணக்கூடாது.
உங்களுக்குலாம் கோவம் வருது தானே? எனக்கு வருது, என்ன பண்ண முடியும்?
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
சீயக்காயை அரைப்பதன் வழியாக முப்பது ரூபா மிச்சம் பண்ணிவிட்டான்.
ரைட்டு,
இப்பவும் பத்தல. அடுத்து சொல்லுங்க.
நீ கேக்குறதுனால சொல்றேன். சொல்லு.
வாஷிங் சோப் இருக்கு இல்லைங்களா, பவுடர் சொன்னாரு. நீங்க பிராண்டட் போனீங்கன்னா கண்டிப்பா விலை ஜாஸ்தி.
நான் ஏன் பிராண்டட் போக கூடாதுன்னு சொல்லுங்க. அப்ப
என்னடா நான் அப்படி சொன்னா இப்படி சொல்றேன், இப்படி சொன்னா அப்படி சொல்றேன்.
நான் நல்ல பிராண்டு போட்ட ஒரு சோப்பு போட்டு நான் ஏன் குளிக்க கூடாது? ஏன் ஏழையுமே ஏன் அதை போட்டு குளிக்க கூடாது? அவன் சவுக்காரம் போட்டு குளிக்கணுமா? என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
எனக்கு நான் நியாயமான சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்கேன். நியாயமான சம்பளத்துக்கு நான் என்ன வாழ்க்கை வாழணும், அந்த வாழ்க்கை என்னால வாழ முடியல. நான் உங்கள்ட்ட வந்தா அதான் இருக்கும்.
புட்டு புட்டு வைக்கிறேன்
நீ தான் சீட் பேக் பண்ணிக்கணும்னு சொன்னா எப்படி?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
முப்பதாயிரம் ரூபாய்க்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தணும். இப்ப முப்பதாயிரத்துல நீங்க எப்படி குடும்பம் நடத்துவீங்கன்னு சொல்லுங்க.
அப்படி கேளு.
ஓகே, முப்பதாயிரம் வச்சுங்க சார். ஒரு இஎம்ஐ ஒரு பத்தாயிரம் வச்சுப்போம் சார்.
போயிருச்சு.
வீட்டு வாடகை ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுங்க. ஒன் பிஹெச்கே போதும் எனக்கு.
பிஹெச்கே அஞ்சாயிரம் ரூபாய் எங்கேன்னு சொல்லுங்க.
திருநின்றவூர் சார்.
பதினஞ்சாயிரம் போயிருச்சு
இல்லையா?
வீட்டு மளிகை சாமான் ஐந்தாயிரம், இருபதாயிரம் போயிருச்சு.
பையனோட காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ்னு வச்சுங்களேன், அது ஒரு பத்தாயிரம் ரூபா வச்சுங்க.
பத்தாயிரம், முப்பதாயிரம் போயிருச்சு. அப்புறம்
ரசாயன கெமிக்கல்.
நான் ஒன்றா சொல்கிறேன், gas, wifi, phone, petrol, unexpected medical expenses,
நல்லது கெட்டது, மொய் வைக்கிறது, சொந்தக்காரனை பார்க்க போகிறது, சொந்தக்காரங்க வந்தால் அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு காசு கொடுக்கறது, மாம்பழம் வாங்கி திங்கிறது, இதுக்கெல்லாம்
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு சம்பளமே முப்பது தானே, எங்க சேவிங்? இதே கண்டிஷன்ல தானே முன்னால இருந்திருக்கீங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
உங்களால யோசிக்கவே முடியல பாருங்களேன். ஒரு முப்பதாயிரம்னா உங்களால கற்பனையே பண்ண முடியல முப்பதாயிரத்துல எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆனா அந்த வாழ்க்கையை வாழற ஒரு ஆளுக்கு புத்தி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான்.
கிளாஸ் ஃபேமிலி தாங்க சார். நாங்களும் வந்து ஃபேமிலி பட்ஜெட் போட்டு தான் பண்ணுறோம்.
சார் அவர் சொன்ன மாதிரி பட்ஜெட் கரெக்டாக நான் பிளான் பண்ணி போடுறேன் சார். இது வந்து என்ன பண்ணியிருக்கேன், நீ தேர்ட்டி சொன்ன தேர்ட்டி தௌசண்ட் என்னோட income, இது வந்து என்னோட பட்ஜெட்.
எவ்வளோ கூடுதலாக போகுது?
Four thousand three two zero sir.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ராவாக வருது உங்களுக்கு இல்லையா? ரைட். இப்போ இதில் எதை குறைக்கலாம், இவங்க என்ன பொறுப்பாக நடந்துக்கலாம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ட்ரெஸ் எடுக்கிறாங்க மந்த்லி வந்து, அது மந்த்லி ட்ரெஸ் எடுக்க வேண்டிய.
அவர் அதுதான் சொல்ல வராரு, மந்த்லி மந்த்லி ட்ரெஸ் எடுக்கலையா?
போடலையா?
போடல. ரெண்டு குழந்தைக்கு பர்த்டேன்னு ஒன்று வரும், குறைஞ்சபட்சம் அதுக்காவது பாவம் எடுத்துக்கலாம்ல, அதுக்கு அவர் பணம் சேர்க்கிறார். அப்போ இதை கழிக்க முடியாது. வேற
entertainment கேட்டகரியில் ரெண்டு வருதுமா.
சினிமாக்கு ஐநூறுரூவா போட்டிருக்காரு.
ஹோட்டலுக்கு வெளியில போறதுக்கு ஐநூறு ரூபாய், மாசம் ஆயிரம் ரூபாய்.
இது இதை குறைச்சிக்கணுங்கிறீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
சார் மாசம் போறத ரெண்டு மாசம் ஒரு தடவை போகலாம்.
இந்த இந்த கணக்கே கிட்டத்தட்ட அப்படித்தாம்மா இருக்கு. ஒரு டிக்கெட் எவ்வளோமா இன்னைக்கு?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
பேருக்கு சினிமான்னு போட்டிருக்காரு. ஒரு மாசத்துக்கு ஒரு முறை குழந்தைகளோட வெளியில கூட போக வேண்டாம்னு சொல்றீங்களா? அதை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கலாம்னு சொல்றீங்களா?
பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தா மாத்திக்க தான் சார் செய்யணும்.
ஒய்ஃப் வந்து house wife, இயர் ஃபுல்லாக வீட்லேயே அடைச்சி வச்சுட்டு இருந்தா என்ன ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு தெரியும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
இப்போ entertainment நீங்க இந்த மாசம் செலவு பண்றீங்கன்னா மித்த உங்க இதுல துண்டு விழும்ல, அதுல மிச்சம் பிடிச்சி நீங்க
மித்த எதுல மேம் துண்டு விழுதான் எக்ஸஸ் ஆயிட்டுன்னு காட்டுறேன் மேம்.
இதுல வந்து பட்ஜெட்டுக்குள்ள அடங்க முடியல தாங்க சார். ஆனா எதுல நாம காம்ப்ரமைஸ் பண்ணணும்,
எதுல பண்ணணும்னு சொல்லுங்கன்னு தான் கேக்குறேன்.
சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
Budget கோட்டு போட்டு கொடுத்ததுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுங்க சார்.
அதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்ப நீங்க தான் பட்ஜெட் போட சொன்னீங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய
பட்ஜெட் போட்டாச்சு. போ இவர் ஒன்றும் மோசமாலாம் சம்பாதிக்கல, முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார்.
அதுல ஸ்கூல் பசங்களுக்கு ஆட்டோ, அதை வந்து பைக்ல கூட்டு போய்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
அப்புறம் யார் சார் வேலைக்கு போறது?
ஸ்கூல் வந்து ஏழு எட்டு மணிக்குள்ள நீங்க எடுத்துட்டு போய் டிராப் பண்ணணும்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
பத்து மணி நேரம் வேலை பார்க்குற ஒரு ஆள், பொறுப்பான குடும்ப தலைவன், ஒரு சின்ன சலுகை கூட இல்லாம எதுக்கு வாழணும்னு கேட்கிறேன் நான்.
சார் சலுகை இல்லாம வாழ முடியாதுன்றதாங்க சார் நான் என்னுடைய கருத்துமே.
பட் பட்ஜெட்டுக்குள்ள அடங்குதா அடங்கலையான்னும் போது இப்படி போட்டா பட்ஜெட்டுக்குள்ள அடங்குது.
பொய் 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 பொய்.
என்ன பிரச்சனைனா இந்த பட்ஜெட் இந்த மாசம் நான் போட்டுருவேன், அடுத்த மாசம் இப்ப ஏற்கனவே இருக்கு கரெக்டா நாலாயிரத்தி ரூபா கூடுதலா வருது. பத்து பொருட்கள் விலை ஏறிட்டாலே அது ஆயிரத்தி ஐநூறு ரூபா எனக்கு கூட வேணும். இப்ப எப்படி இப்ப எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
டவுன்ல இது கஷ்டம் தாங்க சார், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
என்னுடைய செலவுகளை அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள அடக்கிற மாதிரி பாத்துக்கிறேன்.
அடேங்கப்பா,
பட்ஜெட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இதுலேருந்து எதை எதெல்லாம் குறைச்சு எதை எதெல்லாம் சரி பண்ணுனா அவரும் முப்பதாயிரத்துல உங்களை மாதிரி மகிழ்ச்சியா இருக்கலாம்னு சொல்லுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் தேவையில்லாத ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ண மாட்டேன்.
இங்க தேவையில்லாத என்ன ஃபங்க்ஷன் இருக்கு?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
ஒரு தேவையில்லா தேவையுள்ள ஃபங்க்ஷன் ஒண்ணு கூட வராதா? சரி அழிச்சு விட்டுருவோம்.
சொல்லுங்க. ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷனே வேணாம். உங்க லைஃப்ல ஃபங்க்ஷன் கிடையாது பாஸ்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஃபெஸ்டிவல் தானே சொல்றீங்க?
ஃபெஸ்டிவல்ஸ்
ஃபெஸ்டிவல் அழிச்சாச்சு. அதாவது பொங்கல், தீபாவளி, நல்ல நாள், பெரிய நாள் ஒண்ணும் கிடையாது.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
டெம்பிளுக்கு போக கிடையாது. அதுதான் கோயிலுக்கு போக கூடாது. இருநூத்தி ஐம்பது ரூபா வேண்டாம். ரைட். அப்புறம் வேற என்ன?
அதுக்கப்புறம் வேற என்ன?
முடி வெட்டுவீங்களா? இல்ல அதுவும் வேண்டாமா?
நக்கல்யா அவனுக்கு.
அதுவா கொற்ற வரைக்கும் பேசாம இருக்கணுமா? வெட்டிக்கலாமா?
வெட்டிக்கணும்.
வெட்டிக்கலாம்.
சொன்ன கணக்குப்படி ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா குறையுது.
அவருக்கு எவ்வளவு பட்ஜெட் அடி வந்தது?
அவருக்கு ஏற்கனவே நாலாயிரத்தி ஐநூறு ரூபா அடி வாங்குது. இன்னும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா.
சிலிப்பாயிட்டீங்களா? நானும் சிலிப்பாயிட்டேன்.
இது அவரோட சாய்ஸ்லயே விடுறேன்.
டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்.
அவருக்கு என்னென்ன
ஏன்னா எனக்கு தெரியல. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு middle கிளாஸ் ஆன நீங்க உங்க பிள்ளைகளை ஆட்டோல அனுப்பாதீங்க.
சரி.
ரெண்டாவது வெளியே போகாதீங்க. தீபாவளி, பொங்கல், நல்ல நாள், பெரிய நாள் எதுவும் பண்ணாதீங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இதெல்லாம் பண்ணாமலே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் கடன் இருக்கும், எக்ஸஸ் இருக்கும். அதையும் எப்படியாவது பொறுத்துக்கங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.